ஓ ஓ.
அம்மா, பிளர் ஆகுதுமா.
ம்.
பிளர் ஆகுது.
மெசேஜ் வருதா?
ம்ஹும்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் பிளர்லாக தெரியுது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் பிளர்ராக தெரியுது.
ஓ. ஓ ஓ ஓ.
அம்மா, கீழுங்கோ மெசேஜ் ஒன்று.
ஆ, வரும் வரும்.
ஏழு மெசேஜ் வந்துக்குது.
வார்த்தை வார்த்தை வார்த்தை.
வா வா ஆ
கேக்கு அம்மா பால் கறக்குறாங்கோ,
அம்மா பால் கறந்துங்கிறாங்கோ.
கொஞ்ச நேரம் மெசேஜ் பண்றாங்கோ.
ஆ
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ,
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கோ.
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கோ. அம்மா, நாலு நிமிஷம் ஆச்சு.
ஆச்சு ஆச்சு. ஓகே. ஓ ஆமா. ஓ ஓ.
அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
ம் ம். ம். சரி, தூரப்படி. ம். இது மெசேஜ் வந்து நிறைய வந்துக்குது. லைக் போட்டாச்சு. நலமா நலமாண்ணா. கணவர் பிள்ளைகள் நலம். ஊர் மழை தானே? ஆமாங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, காலையிலேருந்து இப்போ ஓயாத மழைங்க தான். பாவம் மாடு கண்ணெல்லாம் மேயறதுக்கும் ரொம்ப கஷ்டம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் கறத்தல் வீடியோ சூப்பர். ஓகேங்கண்ணா. லைவில் வந்ததுக்கு ரொம்ப மெசேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா. பாருங்கண்ணா, இங்கே நம்மளோட மழை காலத்தில் வந்து இங்கே வந்து எந்த டைமில் மழை பெய்யும், எந்த டைமில் வெயில் காயுன்னே தெரியாது. பாருங்கள், இதுதான் நம்மளோட இதே. என்ன பண்ணுறதுங்கண்ணா, பாவம் மாடு கண்ணெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. நேரு மாலை வாங்க. ஓகேங்கண்ணா, வரேண்ணா. பாருங்கண்ணா, கோழிங்கெல்லாம் பாருங்க, வா இங்கே தான் இருக்குங்கண்ணா கோழிங்கெல்லாம். பாவம் மழையில எங்கேயுமே போகுது. அங்கே ஒரு மூணு மாடுங்க நனையுது. நிறைய மழை தாண்ணா இங்கே. ஆமாங்கண்ணா, மழை தான். இங்கே பாருங்கண்ணா, மழை தான், ஏகப்பட்ட மழைங்கண்ணா. பாருங்க, மாடுங்க அங்கே மழையில் நனைஞ்சிட்டே இருக்குது பாருங்க. நம்ம கோழிங்கெல்லாம் பாருங்க எப்படி வந்து எங்கே நின்றுட்டு இருக்குது. அது மழையில எங்கேயுமே போகாதீங்கண்ணா, இங்கேயே தான். மூணு நாளாக நாலு நாளாக வெறும் மழை தாங்க. நம்ம ஆடுங்கெல்லாம் பாருங்கண்ணா, நம்ம ஆடுங்கெல்லாம் இங்கே தான் இருக்கும். இங்க பாருங்கண்ணா, இதுதானாங்க நம்மளோட மாடு. முகம் பிடித்து காமிங்கள். அது கொஞ்சம் இருட்டா இருக்கிறதுக்கு எதுவும் சரியா அவ்வளோ தெரியலிங்கண்ணா. பாருங்கண்ணா, மழையை பாருங்கண்ணா, எவ்வளோ மழை பேஞ்சிட்டே தான் இப்படியே தான் பா பேஞ்சிட்ருக்கோம். இப்போ பால் எடுத்துன்னு போனோம். பால் எடுத்துன்னு போனோம்னா ரெண்டு கிலோமீட்ரு போகணும். மழையில் நனைஞ்சிட்டு தானே போகணும். பாருங்க எவ்வளோ ஒரு மழை. கர்நாடகா ஃபுல்லாக மழை தானே. ஆமாங்கண்ணா, ஃபுல்லாக பேட்ச் பேட்சாக அங்கங்கே பேஞ்சிட்டே தானே இருக்குதுங்க. ஆனால் இது வந்து மழை ஜாஸ்தி ஜாஸ்தி ஒன்றும் பெய்யல, அப்படியே சோன மழை மாதிரி அப்படியே நிறைய பேஞ்சிட்டே இருக்குதுங்கண்ணா. ஒவ்வொரு வெள்ளி பசுவுக்கு ஒரு கை பச்சரிசி, வாழைப்பழம், வெல்லம் கொடுங்கள். குடும்ப கஷ்டங்கள் நீங்கும். ஓகேங்கண்ணா. ஒவ்வொரு வெள்ளி பசுவுக்கும் மஞ்சள் குங்குமம் வைத்து தீபாராதனை காண்பித்து வழிபடுங்கள். முப்பத்தெட்டு கோடி தேவர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஓகேங்கண்ணா, செய்கிறேங்கண்ணா.
பிரீத்தோ டேய், ஏன் ஏன் படிக்கிற கௌதம்? தினமும் மாலை நேரம் வா நேரலையில் வாங்க. ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. நான் தினமும் சாயங்காலத்தில் பால் கறக்கும்போது என்னென்னா குழந்தைங்க தான் கொஞ்சம் ஒத்துழைக்க மாட்டேன்றாங்கண்ணா, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. காலை மாலை இரவு இரவு நேரலையில் வாங்க. ஓகேங்கண்ணா, வரேங்கண்ணா. பாருங்கண்ணா, ஏகப்பட்ட மழை தாண்ணா. மெட்டிலெல்லாம் எப்படி பா பாசி பிடிச்சிட்டு இருக்குது. நேரம் போட்டு நிறைவு வாட்சவர் வரும். ஓகேங்கண்ணா, டைமிங்ஸ் போட்டு வரேங்கண்ணா. ஏப்பா?